மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வடக்குறிச்சி தொகுதியில் வரகீஸ்வரர் என்ற பழமையான சிவன் கோயில் இருக்கின்றது. அந்த கோயிலில் அருகில் உள்ள குளத்தில் கழிவுநீர்கள் கலப்பதால் மிகவும் மாசுபட்டு இருக்கின்றது. அந்த கோயிலுக்கு சுற்றுல் சுவர் அமைத்து படிக்கட்டு தர முன்வருவாரா என்று தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
இரண்டு வருடங்களுக்கு முன் அமைச்சர் நேராக அதை பார்வையிட்டு செய்து கொடுக்கின்றேன் என்று கூறியுள்ளார்கள். அதையும் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு உறுப்பினர் கோரிய கோரிக்கை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார். இடையிலே அந்த பணிகள் மேற்கொண்ட பொழுது பெருமழை வெள்ளத்தின் காரணமாக பணிகளை தொடர முடியாத ஒரு சூழல். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 85 திருக்குளங்கள் சுமார் 118 கோடி ரூபாய் செலவில் பணிகள், மரமாத்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன. 4 திருக்கோயிலுக்கு புதிய திருக்குளங்களை சுமார் 6 கோடி ரூபாய் செலவிலே இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் புதிய திருக்குளங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். உறுப்பினர் கோரிய கோரிக்கை இன்றே இணையாளரை அனுப்பி ஆய்வுக்கு மேற்கொள்ளப்பட்டு உங்களுடைய பணிகள் தாமதமாக இருந்தால் அதை துரிதப்படுத்தி உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 141 மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, திருத்திய பதிலளிக்கிறேன். காமாட்சிப்பேட்டை கிராமத்தில் கெடிலமாற்றின் குறுக்கே தடுப்பணை அமைத்து கரைகளை பலப்படுத்தி வெள்ளத்தடுப்பு சுவர் அமைக்கும் பணி 37 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று இந்த ஆண்டு மானிய கோரிக்கையின் போது அறிவிக்கப்பட்டுள்ளது. உறுப்பினர் கேட்கும் தடுப்பு சுவர் பணியும் இதில் அடக்கம். விரைவில் நிர்வாக ஒப்புதல் அளித்து பணிகள் துவங்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காமாட்சிப்பேட்டை தடுப்பணையோடு சேர்த்து திருவாமூரிலும் தடுப்பு சுவர் கட்டப்படும் என்று அறிவித்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெஞ்சல் புயல் போது இந்த பகுதியில் முழுவதுமாக வெள்ள நீர் புகுந்துவிட்டது. இந்த நேரத்தில் பெஞ்சல் புயல் பாதிப்பின் போது கடலூர் மாவட்டத்திற்கு இரண்டு தினம் இடைவெளியில் 2 முறை பார்வையிட்டு ஆய்வு செய்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆய்வு செய்த துணை முதலமைச்சர் அவர்கள் பணிகளை துவக்கி முடுக்கிவிட்டு நிதிகளை ஒதுக்கி தந்தார்கள். அந்த அடிப்படையில் நிதி ஒதுக்கி தந்திருக்கிற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, திருவாமூரின் அடுத்த பகுதியில் மலட்டாற்றின் வழியாக வெள்ள நீர் புகாமல் இருப்பதற்கு ஒரு 500 மீட்டர் தடுப்பு சுவர் கட்டித்தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வாரா என்று கேட்டு அமர்கிறேன்.
பேரவைத் தலைவர்களே, கடந்த ஆண்டு பெஞ்சின புயலின் போது ஏற்பட்ட வெள்ளம் கெடிலம் ஆற்றின் இடக்கரை வழியாக சமத்துவத்தை சூழ்ந்தது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
எனவே இதனை தடுக்க 600 மீட்டர் தூரத்துக்கு வெள்ளத்தடுப்பு சுவர் அமைக்க சுமார் 90 லட்சம் ஆகும் என்று முன்னர் மதிப்பிடப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மானிய கோரிக்கையின் போது கெடிலம் ஆற்றின் குறுக்கே 37 கோடி மதிப்பீட்டில் காமாட்சியம்பேட்டை இடத்திலே தடுப்பணை ஒன்று அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காமாட்சியம்பேட்டை தடுப்பணை அமையும் இடத்திலிருந்து திருவாமூர் ஊராட்சியில் உள்ள கெடிலமாற்றின் கரையால் 600 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கரையை பலப்படுத்தும் பணி இந்த மதிப்பீட்டில் சேர்க்கப்பட்டுள்ளது. விரைவில் நிர்வாகம் நடவடிக்கை.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதே போல நெய்வேலி தொகுதிக்குட்பட்ட பிசூர் வெள்ளவாரி ஓடையில் மழைக்காலங்களில் வெள்ள நீர் விளைநிலங்கள் புகாமல் இருக்கவும், கீழிருப்பு ஓடையில் உள்ள தடுப்பணையை சீரமைக்கவும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
உறுப்பினருடைய கோரிக்கையை அரசு முன்னுரிமை தந்து பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் சம்பத்குமார்.